இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். வரவு செலவில் விவேகத்துடன் செயல்படவும். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதற்கான சூழல் உண்டாகும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். மிதுன ராசி நேயர்களே, அனுசரித்து செல்வதன் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வெளியூர் பொருட்களின் மூலம் மேன்மை உண்டாகும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அமையும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கடகராசி நேயர்களே, முன்னேற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். புதிய தொழில்நுட்ப தேடல் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். சிம்மராசி நேயர்களே, மனதளவில் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். உடன் பிறப்புகளால் அலைச்சல் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமையை கையாள்வது நல்லது. மறைமுகமான பேச்சுக்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் குறையும். சகோதரர்களின் வழியில் உதவிகள் சாதகமாக அமையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். போட்டிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இழுபறியாக இருந்து வந்த வேலை திடீரென முடியும். துலாம் ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள் மறையும். சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பெரியோர்களின் ஆதரவு நன்மையை தரும். சக பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். புதுமையான விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதிய வேலைக்கான உதவிகள் கிடைக்கும். புதிய மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தொழிலில் அபிவிருத்திக்கான சூழல் அமையும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். மகர ராசி நேயர்களே, பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். சவாலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். அரசு விஷயங்களில் பொறுமை வேண்டும். தனித்தன்மைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும்.
நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். இறை பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பயணங்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். மீனராசி நேயர்களே, பொறுப்புகளால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். சில விஷயங்களில் அனுபவம் வெளிப்படும். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். குழந்தைகளின் வழியில் எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறியாக முடியும். உறவினர்களால் சில நெருக்கடிகள் உண்டாகும். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும்.